பார்த்துருவோம். ஹாய், எப்படி இருக்கீங்க? சரி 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 சரி, இருங்க, உள்ளே போயிட்டு வரேன். ஒரு விருந்தாளி இருக்காங்க, பிடிச்சிட்டு வந்துடுறேன். இரு, வரேன் வரேன்.
ஆ.
ஓகே.
இந்த கருப்பு சட்டை இருக்குல்லண்ணே, கருப்பு சட்டையிலேருந்து எடுத்தேன், வெளியே வந்துச்சு, அப்படியே ஓடி வந்துட்டேன் நான்.
ஆ,
எங்கே போச்சுன்னு தெரியல.
எந்த சட்டை எடுத்தீங்க?
இந்த கருப்பு சட்டை எடுத்து இப்படி போச்சு.
ஓ, சட்டை இந்த இதில் அடுக்கி வச்சுருக்கீங்க.
சட்டை செல்ஃபில் அந்த மேலே அடுக்கி வச்சிருந்தேன்.
அடுக்கி வச்சிருந்ததில் போடலான்னு எடுக்கிறீங்க.
ஆமாம், எடுத்து வைக்கிறக்காண்டி எடுத்து வச்சு
எடுத்தப்ப விழுந்துருச்சு, எங்கே போச்சுன்னு தெரியல. அதோட கதவை அடைச்சிட்டு போகிறீங்க.
நான் ஓடி வந்துட்டேன். அதுக்கப்புறம் நீங்கள் சொன்னதுக்கப்புறம் தான் கதவை அடைச்சேன்.
கதவை அடைச்சிங்க. பாருங்க பிரதர், இப்போ வீட்டுடைய கடைசி உள் ரூமில் சட்டை எடுக்கிறாங்க.
இதுதா
எடுத்து அதில் வந்து இருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா
சட்டையே இருக்காம சட்டையில
எப்படி வீட்டுக்குள்ள வந்துச்சு?
அந்த சைடில் மரம் குப்பை இருக்கு பார்த்தியா, அது வழியாக இறங்கிருக்குமோ?
அப்புறம் கிச்சன்ல இருந்து வந்துச்சு.
இது வந்து
எவ்வளோ எவ்வளோ இருந்துச்சு?
ரொம்ப சின்ன பாம்பு தான், வெள்ளிக்கோள் வரையான்.
இவ்வளோ சின்ன பாம்பு தான் போல, நீளம் அந்த மாதிரி சைஸ்ல இருந்துச்சு.
அது குட்டி குட்டி போட்டு
லேட்டு உள்ள இருந்து வருதுன்னா எப்படி கேர்லெஸ்ஸாக
எப்படி கீழேண்ணா?
மேலே சட்டை
எவ்வளோ
அங்கே எப்படி
அங்கே இருந்துச்சு.
குட்டியாக அழகாக இருக்குது பாருங்கள்.
ஆயிடுச்சு?
அங்கே எப்படி ஆச்சுன்னு தெரியலையே. பயந்து அலறி அடிச்சுட்டு ஓடி வரேன்.
பாவம் அந்த பையன் சாக்காயிட்டாப்புல.
என்ன பாம்பு பாம்பு.
ஜோசப் வரலையா?
வந்துட்டு இருக்கேன்.
மழை பெய்யுது, வெயிட் பண்ணி வாரேன்னா.
லைட்டில் அந்த லைட்டு போடு.
சத்தம் கொடுத்தா வராது, சத்தம் கொடுத்தாங்கன்னா உயிரோட இருக்க மாட்டேன்.
ஸோ இந்த பாம்பு பேர் தான் ஓநாய் பாம்பு, வெள்ளிக்கோள் வரையான் பாம்புங்க.
அங்கெல்லாம் இருக்கு.
இது வந்து பார்க்க கட்டுவிரியன் மாதிரியே இருக்கும். ஸோ ஜன்னல் இந்த மாதிரி கதவுகள் இதில் தான் இது வந்து தங்கிக்கிறோம். ஸோ இப்போ வந்து செல்ஃபில் வந்து துணி இருந்துச்சு. துணியை எடுத்து பார்க்குறப்ப அந்த பாம்பை பார்த்துருக்காங்க. ஸோ ரொம்ப கவனமாக இருங்க. இது பார்க்க கட்டுவிரியன் மாதிரியே இருக்கும். பயப்படாத பயப்படாத, வா போகலாம், வா வா, உங்க தூங்குற இடத்துக்கு வந்திருக்க, வா. ம், சூப்பர். அப்படியே மூவ் ஆகுங்க. ம், வாயா வாயா. ம், ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்க, போகலாம். ம், மேலே ஏறுங்க மேலே ஏறுங்க ஏறுங்க ஏறுங்க, போவோம். வாயா வாயா, ஓடியா, போகலாம் போகலாம். இங்கிட்டு திரும்புங்க இங்கிட்டு திரும்புங்க. ம், உங்கள் ட்ராக்கை அப்படி மாற்றுங்க. ஆ, இப்படி வாங்க.
வாங்க, அந்த கார்னருக்கே தான் போகிறேன். சரி சரி சரி, கோவப்படாங்க கோவப்படாங்க. வாங்க வாங்க. ம், மேலே ஏறுங்க இல்லாட்டி. ஆ, அப்படி மேலே ஏறுங்க. பயப்படாதயா,
பல்லி பல்லி முட்டையெல்லாம் போட்டு சாப்பிடும்.
பயப்படாதயா, மேலே ஏறியா,
பையில அங்கே வச்சிருக்க.
மேலே ஏறு. ம், பயப்படாத. அவ்வளோதான் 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 அவ்வளோதான்.
ம்.
பயப்படாதயா.
இருக்கலாம்.
எப்படி இருக்கு பாரு, பார்த்தது இல்லை.
ஆ, அங்கே வச்சுருங்க கவரை. ஆ, சும்மா வச்சுருங்க.
மேலே கட்டிச்சு.
ஆ, சூப்பர் சூப்பர்யா. பயப்படாதயா, அவ்வளோதான்யா. கிளம்பிடலாம் நம்ம. ஆச்சுப்பா, பச்சை குட்டியாக இருக்கீங்களே. ம், போங்க. இந்த டைல்ஸில் வச்சா டைல்ஸ் எதுன்னே தெரில. ம், இந்த இருக்குது, இந்த இருக்கு, எங்கே போங்க? இந்த இருக்கு, எவ்வளோ போயா? ம், இந்த இருக்கு, இந்த இருக்கு. இரியா இரியா இரியா. ம் ம், போங்க, உள்ளே போங்க. கயிறு கொடுங்க.
வேற எங்கேயும் இருக்குமா?